ஜெய் ஸ்ரீராம். குட்டி ஸ்லோகம் பெரிய சம்மானம். இந்த சீரீஸ்ல இப்ப நம்ம பார்க்க போறது விஷ்ணு பகவானுக்குரிய துவாதச அக்ஷர மந்திரமாக விளங்கக்கூடிய ஒரு மந்திரம். ரொம்ப சின்ன மந்திரம், ஆனா ரொம்ப ரொம்ப பெரிய சம்மானம், பெரிய பவர்ஃபுல் மந்திரம். எல்லாரும் சேவிக்குமாறு அடியேன் பிரார்த்திக்கின்றேன். சொல்லலாமா? ஜெய் ஸ்ரீராம். ஓம் நமோ பகவதே வாஸுதேவாய நம. ஓம் நமோ பகவதே வாஸுதேவாய நம. இப்போ இதோட மீனிங்கை நம்ம டீகோட் பண்ணலாமா? வாங்கோ. இதோட அர்த்தம் என்னன்னா, ஓம் cosmic sound of the universe எல்லாருக்கும் தெரியும், பிரணவ மந்திரம். நமோ அப்படின்னா என்ன? வணங்குகின்றேன் அப்படின்னு அர்த்தம். பகவதே அப்படின்னா பகவானை குறிக்கிற சப்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவான்னா யாரு? அழிவற்ற செல்வம், ஞானம், வைராக்கியம், தூய்மை, ஆளுமை, மோக்ஷம் எல்லாத்தையும் தன்னுள் வச்சுருக்கவர் தான் பகவான். அப்புறம் அவ அந்த பகவானை சேவிக்கிறவாளை தான் பாகவதா அப்படின்னு சொல்லுவா எல்லாரும். அதுக்கப்புறம் என்ன? வாசுதேவாய அப்படின்னா கிருஷ்ணரை குறிக்கிற இந்த சப்தம். அதாவது வசுதேவருக்கும் தேவகி அம்மாக்கும் பிறந்த கிருஷ்ணரை குறிக்கிற இந்த சப்தம். நமக அப்படின்னா சரணடைகின்றேன். அடியேன் தேவகி நந்தனாக விளங்கக்கூடிய வாசுதேவ கிருஷ்ணரை வணங்கி சரணடைகின்றேன் அப்படிங்கிறது தான் இந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படிங்கிற இந்த துவாதச அக்ஷர மந்திரத்தோட உள்கருத்து. ஜெய் ஸ்ரீராம்.